ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரியாணி ஒரு முப்பது பார்சல் ஆர்டர் வந்திருக்கு. அதனால் நம்ம ஒரு பதினோரு கிலோ chicken biryani செய்ய போகிறோம். வாங்க எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நல்லா ஃபுல் வீடியோவும் பார்த்து பொறுமையாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அருமையாக சூப்பராக வரும். வாங்க, டபரா ஏற்றியாச்சு. டபரா லைட்டாக சூடான பிறகு ஆயில் சேர்த்துக்கலாம். பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்டர் ஆயிலு, பதினோரு கிலோன்றதுனால நம்ம ஒரு இரநூத்தம்பது ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரெண்டு பாக்கெட் போட்டு ஒரு கால் கிலோ சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இது எல்லாம் சேர்த்து ஒரு பதினோரு கிராம் பதினோரு கிராம் போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மாஸ்டர் ஒரு ஆய் சொல்லுங்கள் வீடியோக்கு. இவர் தான் எங்களுடைய பரோட்டா மாஸ்டர். பாருங்கள், சிக்கன் ரைஸுக்கு, பிரியாணிக்கு, அப்புறமா ரைத்தாக்கு, கொத்தமல்லி, புதினா, தக்காளி மொத்தமாக இவர் தான் நம்மளுக்கு. ஆனியன் பாருங்கள், பாதி அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். ஆனியனை எப்போவுமே கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. அப்புறம் பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக வரும். ரொம்ப நேரம் நல்லா பிரியாணியும் தாங்கும், கெட்டு போகாது. என்னுடைய சீனியர் குக் வந்துட்டாங்க, அவங்க எக்ஸ்போர்ட்டு. இப்போ என்னங்க சேர்த்திங்க?
பச்சை மிளகாய்
பச்சை மிளகா எவ்வளோ சேர்த்திங்க
ஒரு கால் கிலோ இரநூறு இல்லை கால் கிலோ.
சொல்லுப்பா. என்னப்பா உன் டவுட் என்னப்பா சொல்லு. என்னத்துக்கு நீ வீடியோ எடுக்க போறியா? நல்லா நல்லா எடுப்பியா? சூப்பராக எடுப்பியா? ஃபோன் அசக்காமல் எடுப்பியா? கண்டிப்பா.
வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கோல்டனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம்.
எதுக்கு இந்த டைமில் கொத்தமல்லி புதினா சேர்க்குறீங்க?
இப்போவே சேர்த்தா எண்ணெயில் அதோட ஃப்ளேவர் இறங்கி நம்ம சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இப்போ கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நம்ம அரைச்சி வச்சது தான் எப்பவுமே போடுவோம்.
நாங்கள் எப்பவும் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு தான் போடுவோம். பார்த்துக்கோங்க, அரைச்சி வச்சுருக்கோம். பாப்பா கூட நான் பிரியாணி செய்கிறேன்னு வந்திருக்கா.
பூண்டு அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, இந்த அளவு நம்ம எடுத்து அரைச்சிக்கணும். பதினோரு கிலோவுக்கு இஞ்சி பூண்டு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நூறு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஐநூற்றம்பது கிராம் அளவுக்கு வந்து பூண்டு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துங்க. அடுத்ததாக தக்காளி பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோவுக்கு நாலு நானூறு ஆட் பண்ண போகிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ உப்பு போட போகிறோம். உப்பு எப்படி மெஷர் பண்ணுறதுன்னா, ஒரு கிலோவுக்கு நம்ம உள்ளங்கை அளவு எடுத்தால் ஒரு கிலோவுக்கு உப்பு சரியாக இருக்கும். இப்போ நான் அப்படிதான் அளந்து போட போகிறேன். பாருங்கள், இவ்வளோதான் எடுத்திருக்கேன்.
ஆமா
இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம்.
அப்பா
இது ஒரு கிலோவுக்கு வந்து பத்து கிராம் வீதம், பதினோரு கிலோவுக்கு நூற்றி பத்து கிராம் போட போகிறோம்.
போட்டுங்குது அம்மா. இதோ அம்மா மிளகாத்தூள் போட்டுருக்குது. அம்மா அம்மா
எதுக்குடா பட்டு மிளகாத்தூள் போட்டுனுக்குது அம்மா?
பூவை சேர்க்குது.
என்ன பூவா?
biryani,
biryani பூவாவா? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
Chicken biryani.
Chicken biryani. அப்படியே டைலாக் ஒன்று சொல்லுவா, சொல்லு மறக்காம.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க,
அப்புறம்
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
<laughs> உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க சொல்லு.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
அம்மா தயிர் போடலாம் வாமா, நீ அப்புறமா
தயிர் நானும் போறது.
மிளகா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆனிட்டு
அம்மா நானும்
இப்போ மிளகாத்தூள் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு மிளகாத்தூள். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை லிட்டர் தயிர் போட்டுக்கலாம்.
நான் கொஞ்சம் போடுறேம்மா. அம்மா எனக்கு கொஞ்சம் வைய.
மசாலாவை நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணும்போது அடி பிடிக்கும். சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடிக்கடிக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கும். சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா டூ டைம்ஸ் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பதினோரு கிலோ சிக்கன் ஆட் பண்ணுறேன். பதினோரு கிலோ அரிசிக்கு மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் ஒரு மூணு நாலு லெமன், மீடியம் சைஸ் லெமன் வந்து சாறு மட்டும் பிழிஞ்சு எடுத்துருக்கேன். அதை ஆட் பண்ணும் போது இப்படி கையில் ஃபில்டர் பண்ணிக்கங்க. அதனுடைய சீட்ஸ் எல்லாம் உள்ளே போகாமல் இருக்கட்டும்.
சீட்ஸ்லாம் உள்ளே போகும்.
சீட்ஸ் உள்ளே போனால் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா டூ மினிட்ஸ் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம direct Dum biryani செய்யறதுனால டைரெக்டாக தண்ணி வைக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோவுக்கு பதினாறரை லிட்டர் தண்ணி வைக்கணும். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் டபரா மூடி போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்கும். தண்ணி கொதிச்சிச்சுன்னா நம்ம அரிசி ஆட் பண்ணலாம். அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன் பதினோரு கிலோ. அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும்.
நைட்ல இந்த பொண்ணு எனக்கு தூங்கவே முடியல மாமா. தூங்கவே
பார்த்தீங்கன்னா சைடில் தண்ணி உள்ளே நல்லா கொதிக்குது. இந்த ஆவி வருது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் டபரா மூடியை திறந்துட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும்.
கலந்துட்டு
தண்ணி இல்லாமல் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஆட் பண்ணலாம். அரிசி ஆட் பண்ணுறோம், பதினோரு கிலோ அரிசி. இந்த மாதிரி அரிசி போட்டுட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படி தள்ளிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா direct Dum பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பத்தலைண்ணா
சொல்லு, தம் போடுற டைம் வந்துச்சு.
இப்போ தம் போகிற டைம் வந்துச்சு. இந்த மாதிரி தண்ணி லெவலும் அரிசி லெவலும் ஒன்றா வரும்போது நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணோம்.
நூற்றி பத்து ரூபா ஒன்று சாப்பிட்டு வந்துக்கிறாங்க. கா கார்த்தி ஒரு பிரியாணி இப்படி வந்துரு, அண்டா இறக்குறாங்க. ஓடியாந்துரு ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
என்ன மட்டும்
நீங்க நெருப்புக்குது இப்படி உள்ள தூக்கி
நெருப்புக்குது அங்கே போ, தொலைவா இப்படியா. அங்கே இடமே இல்லை அவங்களுக்கு. நூற்றி பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டாமா
யாரு
கார்த்தி மாமா.
அது வாங்கி தப்பு.
வந்தா அம்மா இங்கே கீழே
ஏன் நம்ம கீழே இறக்கி வச்சு டம் போடுறோன்னா, நம்ம அடுப்பில் செய்கிறோம். மற்றவங்கள மாதிரி நம்ம அந்த முக்காலி வச்சு செஞ்சோன்னா நம்ம நெருப்பெல்லாம் சைடில் தள்ளிடலாம், அடி பிடிக்காது. அடுப்பில் போடும்போது அடி ரொம்ப பிடிக்கும். அப்படின்றதுனால நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு மேலே தம் போட்டாலே போதும், அது கரெக்டான லெவலுக்கு வந்துடும்.
வேற நேற்று விட்டீங்களா?
பிரியாணியில் தம் போடுறது தாங்க ரொம்ப கஷ்டமான வேலையே, மூஞ்செல்லாம் தீஞ்சிரும். இப்போ நம்ம தம் போட்டு ஒரு twenty to twenty five minutes ஆயிருக்கும். இப்போ நம்ம தம் எடுத்துடலாம். வாவ், பாருங்க சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பார்சல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.